வணக்கம். tamilar TV செய்திகள் வாசிப்பது நிதின் ஜான்சன். அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்கிற தலைப்பில் கிராம மக்களை சந்தித்து திமுக சார்பில் நடத்தப்படும் கிராம சபை கூட்டம் கரூர் மாவட்டத்தில் தொடங்கியது. அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேந்தமங்கலம் மேல்பாகம் ஆர். வெங்கடாபுரம் கிராமத்தில் திமுகவின் கிராம சபை கூட்டம் நடைபெற்று வருகிறது. கரூர் மாவட்ட பொறுப்பாளரும் அரவக்குறிச்சி எம்எல்ஏவுமான வி. செந்தில்பாலாஜி கலந்து கொண்டு பேசிய போது, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு என்ற முழக்கத்துடன் 16,000 கிராமங்களில் இக்கூட்டம் நடைபெறுகிறது. அதிமுகவை நிராகரிக்கிறோம் என கூறி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தவே இந்த கூட்டம் நடத்தப்பட்டு வருவதாக கூறினார். கரூர் மாவட்டத்தில் அரசின் அவலத்தை சுட்டிக்காட்ட 157 ஊராட்சிகள், கரூர், குளித்தலை நகராட்சிக்கு உட்பட்ட 72 இடங்களில் இந்த கிராம சபை கூட்டம் நடத்தப்படுகிறது. விவசாயிகளை வஞ்சிப்பது, வேலை இல்லாமல் தவிப்பு, சமூக நீதியை காக்க தவறிய அரசு என 10 அவலங்களை தலைவர் ஸ்டாலின் சுட்டிக்காட்டி பட்டியலிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் 13% இருந்த விவசாய வளர்ச்சி தற்போது அதிமுக ஆட்சியில் விவசாய கூலிகளின் தரம் 3% குறைந்துவிட்டது. அதிமுகவின் ஆட்சியில் 7 ஆண்டுகளில் 16,000 விவசாயிகள் தற்கொலை செய்துள்ளனர். புதிய வேளாண் சட்டம் காரணமாக கார்ப்பரேட் நிறுவனம்தான் விளைபொருளின் விலை நிர்ணயிக்கும். இப்படி விவசாயிகளுக்கு எதிரான திட்டத்தை மோடி அரசு கொண்டு வந்துள்ளது. இதற்கு எடப்பாடி ஆதரவு செய்து வருகிறார். விவசாயிகளை சந்திக்க கூட மோடிக்கு நேரம் இல்லை. அதே போலதான் எடப்பாடி பழனிசாமி விவசாயிகள் எதிர்ப்பை மீறி 8 வழி சாலை அமைக்க முனைப்பு காட்டி வருகிறார். அதிமுக ஆட்சியில் படித்த இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டத்தில் உள்ளனர். இதனால் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு சுமார் 23 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். பலர் கல்விக் கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தற்கொலை செய்யும் அவலம் ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்காத நிலையில் வடமாநில தொழிலாளர்களுக்கு தமிழகத்தில் வேலைவாய்ப்பை கொடுத்து வருகிறது மத்திய மாநில அரசு. சட்ட ஒழுங்கு சீரழிந்து விட்டது. காவல் நிலைய விசாரணைக்கு செல்பவர்கள் மரணமடைந்து வருகின்றனர். இந்தியாவில் ஒரு மணி நேரத்திற்கு 5 பேர் காவல் நிலையத்தில் உயிரிழந்து வருகிறார்கள் என்றால் அந்த 5இல் 1 தமிழகத்தில் நடக்கிறது. சட்ட ஒழுங்கை சரிப்படுத்த முடியாத அரசு. தமிழக அரசின் கஜானாவை காலி செய்துள்ளது அதிமுக. தமிழகம் 4.50 லட்சம் கோடி ரூபாய் கடனில் உள்ளது. ஒவ்வொரு தனி மனிதர் தலையிலும் 5,000 ரூபாய் கடன் வைத்துள்ளது அதிமுக அரசு. நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக, தொழில் வளர்ச்சிக்காக இந்த கடன் ஏற்படவில்லை. அதிமுகவினர் கொள்ளையடிக்க இந்த கடனை ஏற்படுத்தியுள்ளனர். விவசாயிகளை கண்டுகொள்ளாத மோடி கார்ப்பரேட் நிறுவனத்தின் கோடிக்கணக்கான வங்கிக் கடனை தள்ளுபடி செய்துள்ளார். கரூர் மாவட்ட செய்தியாளர் பி. குருமூர்த்தியுடன் நிதின் ஜான்சன். நன்றி, வணக்கம்.